ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மடப்புரம் கோயில் போனதை ஒரு மினி விழாக்கா நம்ம பார்த்துடலாம். ரொம்ப நாளாக வந்து ஒரு வெள்ளிக்கிழமை மடப்புரம் கோயில் போகணும் போகணுன்ட்டு இருந்தோம். ஆனால் போக முடியலை. ஏதோ ஒரு காரணனால அது தடைப்பட்டுட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த வாரம் டக்குன்னு கிளம்பிட்டோம். போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வந்து நேராக மடப்புரம் கோயிலுக்கே பஸ் கிடையாது. எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் போய் அங்கே ரிங் ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இறங்கி திருப்பி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி பிடிச்சி தான் நாங்கள் போனோம். கரெக்டாக கோயில் வாசல் முன்னாடியே கொண்டு போய் அவங்க இறக்கிட்டாங்க. இதுதான் மடப்புரம் கோயிலோட அந்த கோபுரங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெள்ளிக்கிழமையாங்காட்டி நல்லா கூட்டம் இருந்துச்சு. இங்கே வந்து 1 மணிக்கு நல்லா உச்சி பூசை நடைபெறும்னு சொன்னாங்க. அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட்டில் போனோம். இதான் கோயிலோட முன் தோற்றம். வெளியில் 2-3 பேர் கொஞ்சம் அந்த இதுக்கு தர்மம் வாங்குறவங்கலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம வந்து க்யூவில் தான், அதாவது பொது தரிசனம்னு ஒன்று இருக்குது, அது வழியாக தான் போவோம். நாங்கள் ஸ்பெஷலில் எப்போயுமே போக மாட்டோம், ஏன்னா சாமி கும்பிட போகிறோம். அதனால சரி அது ஓகே, நம்ம கொஞ்சம் நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொது தரிசனத்து வழியாக தான் போகணும். ஆனால் கூட்டம் வந்து அந்தளவுக்கு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு காமன் நேரத்துலேயே வந்து நாங்கள் வந்து சாமி போய் பார்த்துட்டோம். பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் அங்கே வந்து க்யூவில் நிற்கிறவங்கலாம் சாமி ஆடிக்கிட்டே வந்தாங்க. எனக்கெல்லாம் பார்க்க கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏற்கனவே இந்த மடப்புரம் கோயிலுக்கு நான் போயிருக்கிறேன், இருந்தாலும் போய் கொஞ்சம் நாளாயிருச்சு, ஒரு 1 இயர் கிட்டே இருக்கும். அதனால் இப்போ புதுசாக போனதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு போய் சரியான வெயில், 1 மணிக்கு தான் அந்த உச்சி பூசை வந்து நடந்துச்சு. ஆனால் நல்லா வந்து அந்த காளியம்மனை வந்து அங்கே இருக்கிறது வந்து காளியம்மன் சொல்லுவாங்க. 2 குதிரைக்கு நடுவில் தான் அந்த சாமி இருக்கும். நல்லா வந்து பார்க்க முடிஞ்சிச்சு எங்களால் வந்து. நாங்கள் வந்து என்ன வாங்கிட்டு போயிருந்தோம் பார்த்திங்கன்னா, எலுமிச்சம்பழம் மாலை தான் வாங்கிட்டு போயிருந்தோம். பெரும்பாலும் அந்த அம்மாவுக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலை தான் மேக்ஸிமம் போடுவாங்க. அதனால் அந்த மாலை தான் வாங்கிட்டு போய் க்யூவில் நின்று ஒரு வழியாக நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டோம். ஆனால் வந்து க்யூவில் நிற்கிறப்ப கூட சாமி அவ்வளோவா பார்க்க முடியலை. ஏன்னா பூசாரி அவங்கெல்லாம் போங்க போங்க பூசைக்கு நேரமாச்சு, எல்லாம் 1 மணிக்கு பூசை நடைபெறும், அந்த நேரங்களில் வந்து க்யூவில் நிற்கிறவங்களெல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லி ஆளை தள்ளி விட்டுட்டே இருந்தாங்க. அதனால் டக்குன்னு ஒரு 1 செகண்டில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு மாலை போட்டு நாங்கள் வந்துட்டோம். திருப்பி இங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நிறையா கூட்டங்கள் வந்து பூசையை பார்க்குறதுக்கு இந்த சைடு கூட்டங்கள் நிறையா நின்னது. அந்த கூட்டத்தோடு நின்று தான் நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த கோயிலை பற்றி யார் யாரோ என்னென்னமோ சொல்லுவாங்க, என்னமோ செய்வனை வச்சா இந்த கோயிலை வந்து துட்டு வெட்டி போடுவாங்களாமா, அப்புறம் என்னென்னமோ சொல்லுவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த கோயிலில் வந்து உட்காந்து ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணால் மனசில் உள்ள பாரங்கள் குறைஞ்சி மனசு வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் செய்வினைக்கு வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப, அந்த கோயில் போயிட்டு வந்தால் அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ, எப்பப்பெல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ அப்பப்போ நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம். இந்த கோயிலுக்கு வந்து போகணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. கிட்டத்தட்ட நாங்கள் போய் 1 இயர் ஆயிடுச்சு. இந்த 1 இயருக்குள்ளே நாங்கள் போக முடியல. அதனால் போகணுங்கிறது ஆசை, அதனால தான் வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சாமி ஆடிட்டுலாம் இருந்தாங்க. நிறைய துட்டுலாம் ஏதோ ஒரு இடத்துல வெட்டி போடுவோம்னு சொல்லுவாங்க. நானும் எப்படியோ நிறைய தடவை போயிருக்கிறேன். ஆனால் ஒரு நாள் கூட அந்த துட்டு வெட்டி போடுற இடம்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அதெல்லாம் பார்த்ததே கிடையாது. அப்புறம் அந்த உச்சி பூசை பாருங்கள். இப்போ தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்து முன்னாடி நான் நின்று வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் சரி தெரியாமல் தெரியாமல் கொஞ்சம் நான் எடுத்தேன்.
உங்களுக்கு கொஞ்சம் கிளியாரிட்டி இருக்காது, இருந்தாலும் பாருங்கள். அம்மன் வந்து எப்படி இருக்காங்க, காளியம்மன் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அழகாக வந்து நல்லா ஜோடித்து நல்லா பூவெல்லாம் போட்டு நல்லா ஜோடித்து வச்சு கரெக்டாக அந்த 1 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னது 32 தீபத்தால் வந்து இது பண்ணாங்க. ஆர்த்தி எடுத்து அம்மனுக்கு வந்து நல்லா இது பண்ணாங்க. அங்கே இருக்கிற அவ்வளோ கோடி ஜனங்களும் அதை பார்க்குறதுக்கு இடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்து நின்றுட்டு இருந்தாங்க கூட்டத்தோடு. நானும் ஒரு ஓரமாக நின்று பார்த்து வீடியோ எடுத்தேன். இதுதான் பத்ரகாளியம்மன் கோவில். பார்க்காதவங்க இதில் பார்த்துக்கோங்க. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் 6 மந்த்துக்கு ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. டைம் கிடைக்கிறப்ப போயிட்டு வாங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் மாட்டுத்தாவணி போகிற வழியில் ரிங் ரோடுன்னு சொல்லி எங்கள் ஊர்லேருந்து போனால் அந்த ரூட்டு அங்கே இறங்கி நம்ம நின்னோம் அப்படின்னா ஆட்டோக்காரங்களே கொண்டு போய் கோயிலில் போய் விட்டுருவாங்க. அப்புறம் நாங்கள் இங்கேருந்து சமைச்சு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ் கூட்டு கொண்டு போயிருந்தேன். ஹோட்டல்லலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு ஓரமாக உட்காந்து தண்ணி இருக்கிற இடமா பார்த்து நாங்கள்லாம் சாப்பிட்டோம். கொண்டு போன சாப்பாடை சாப்பிட்டோம். இருந்தாலும் ஒரு ஆள் வீதம் சாப்பாடு மிஞ்சிருச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறப்ப நல்ல வேளை கடவுளாக பார்த்து ஒரு பாட்டி எங்களுக்குள்ளே வந்து நின்றுட்டு இருந்தாங்க, பார்த்துட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லி அந்த பாட்டிக்கு அந்த சாப்பாடை கொடுத்துட்டு 20 ரூபாயும் 20 ரூபாய் இருந்தால் செலவு கொடுமான்னு கேட்டாங்க. அதையும் கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம நல்லா சாமி கும்பிட்டு ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காந்து ஒரு 5-10 நிமிஷம் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன மெடிடேஷனை போட்டு அப்படியே நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு திருப்பி இங்கேருந்து போகிறதுக்கு பஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆனால் பஸ் கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பி நம்ம ஆட்டோ பிடிச்சி தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ஆட்டோ உட்காந்து வெயிட் பண்ணி எல்லா ஆட்டோலையும் பயங்கர கூட்டம். ஆனாலும் எப்படியோ ஒரு வழியாக வந்து ஒரு ஆட்டோ கிடச்சிது. நாங்களும் பிடிச்சி வீடு வந்து சேர்ந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.